நம்ம வாழ்நாள்ல சில கடினமான நாட்கள் இருக்கும். இதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது. இப்படி ஐயோ அந்த நாளை நினைச்சா நான் வந்து இந்த கீபோர்டு வாசிக்க ஆரம்பிச்ச அந்த டைம்ல அப்பா கூட ஒரு மீட்டிங்கு கீபோர்டு வாசிக்க போயிருந்தேன். நானும் கூட 2-3 பிரதர்ஸும் உண்டு, அப்பாவும் இருக்கிறாங்க. காரில் அப்பா ஃப்ரெண்டில் இருக்கிறாங்க, நாங்கள் பின்னாடி இருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். பேசிட்டு பழைய நடந்த காமெடியான சம்பவங்கள், ஜாலியான சம்பவங்கள்லாம் மாறி மாறி பேசிகிட்டு இருக்கும்போது எதேர்ச்சியாக நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ச்சே அது சூப்பர்ல, நம்ம லைஃப்பில் மட்டும் ஒரு ரிவைண்டு பட்டன் இருந்தால் இதெல்லாம் நம்ம திருப்பி பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அதுவரை அமைதியாக இருந்த எங்கள் அப்பா வந்து ஸ்பாட்டில் அடுத்த வார்த்தை சொன்னாங்க, அதே போல் ஃபார்வேர்ட் பட்டன் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஏன்னா சில பகுதிகளை வந்து ஐயோ வேண்டாம், ஏன்னா அவங்க அவ்வளோ கடினமான பாதையில் அவங்க பயணித்து வந்ததுன்னா, அதே போல் அந்த ஃபார்வேர்ட் பட்டனும் இருந்துச்சுன்னா சிலது வரும்போது அப்படியே தட்டி விட்டுறலாம். ஆனால் லைஃப்ல இந்த ரெண்டு பட்டனும் கிடையாது, மொத்தமே ரெண்டே ரெண்டு பட்டன் தான். Start, stop. Start பண்ணதும் அவர் தான், விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவரும். இதுக்கு இடையில நம்ம தான் நிறைய பட்டனை கொண்டு வச்சு இந்த கேசட் எல்லாம் சில டைம் மாட்டும் பாருங்க, பழைய கேசட், அதே போல எல்லாரும் மாட்டி நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறோம். ஆமா, லைஃப்ல இது சில பகுதி நீங்க வாழ்க்கையில, ஆனா காட்ஸ் பிளான் என்ன? இப்போ அந்த ஆலயத்தை நம்ம மனசுல வச்சுட்டு இங்க என்ன நடக்குது பாருங்க. பைபிள் சொல்லுகிறது, ஆபிரகாம் பலிபீடத்தை உண்டு பண்ணினான். எப்படி உண்டு பண்ணியிருப்பார் ஆபிரகாம்? குயிக்கா சொல்லுங்க. கரெக்டா சொல்றீங்க. இந்த பக்கம் இருந்து ஆன்சர் நிறைய வருது. இந்த பக்கம் ஒருவேளை அவங்கள பேச விட்டு வீட்டுல அவங்க தான் பேசுறாங்க எங்கேயும். ஹல்லேலூயா, ஆமென். ஆபிரகாம் கல்ல பலிபீடம் எப்படி கட்டுறார்? கல்ல எடுத்து வைக்கிறார். இந்த இடத்துல ஃபியூச்சர்ல என்ன வரப்போகுது? இப்ப கர்த்தர் ஆபிரகாம் வச்சு என்ன செய்ய வைக்கிறார்? ஒரு வீட்டுக்கு ஆரம்பத்துக்கு முதல்ல என்ன செய்வோம்? நான் சொல்றது எத்தனை பேருக்கு விளங்குது? ஆபிரகாம் உண்மையில அங்க வந்தது கை போட, கை போட. கர்த்தர் கை போட விடல, கல்லு போட விட்டார். என்ன இதன் அர்த்தம்? இன்னைக்கு கர்த்தர் நடத்துகிற பாதை கடினமா இருக்கும். ஆனா சபையை கேள், உன் தலைமுறைகளுக்காக அநேக காரியங்களுக்கு கர்த்தர் உன்னை அஸ்திவாரம் போட வைக்கிறார். ஆமென் சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி.